அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நல்ல விதமாக வைத்திருக்கிறான். நீங்க பாலஸ்தீன மக்களை நினைச்சு பாருங்களேன். சகருக்கு இப்ப நம்மளை கேட்டா எங்க வீட்டுல அது பாய், எங்க வீட்டுல இது பாய், எங்க வீட்டுல பிரியாணி பாய். அவங்க நிலைமை என்ன? சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் கிடைக்கல. நோன்பு திறக்கிறதுக்கு சகோதரிகள் தாய்மார்கள் இப்பத்துல இருந்தே என்ன செய்வாங்க? அதுக்கான வேலைகளை ஆரம்பித்து விடுவார்கள். ஆனா அங்க என்ன நிலைமை? அங்கே தண்ணி தான், நோன்பு திறக்கிறதுக்கு தண்ணி தான். இப்படி இருந்தும் மார்க்கத்தை வலுவாக உறுதியாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அந்த மக்களுக்காக அதிகமா நம்ம துவா செய்யணும். அல்லாஹ் இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்க நம்மளை எவ்வளவு நல்லா வச்சிருக்கிறான். நம்ம மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு நேரம் ஒதுக்குறோம். இந்த ரமலான் மாசத்துல ஒதுக்குறோமா? குர்ஆனோட வந்து தொடர்பு வைக்கிறோமா? குர்ஆனை நம்ம வந்து ஓதுறோமா?
கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் அறிவோம் மறுமையில் வெல்வோம் என்கின்ற தலைப்பின் கீழே ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அப்போ மார்க்கத்தை அறிவோம் மறுமையில் வெல்வோம் என்கின்ற தலைப்பு எதற்காக என்று சொன்னால், மறுமையை வெற்றியை இலக்காக கொண்டுதான் நாம் அனைவரும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிம்களாக வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவரும் மறுமையில வெற்றி பெற வேண்டும். அப்ப மறுமையில நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் செயல்படக்கூடிய எந்த செயல்பாடாக இருந்தாலும், வணக்க வழிபாடாக இருந்தாலும், அது திருமறை குரானில் சொல்லப்பட்டிருக்கிறதா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்களா, ஆதாரமான செய்தியா என்றெல்லாம் பார்த்து அறிந்து அந்த அடிப்படையில் நாம் செயல்பட்டால்தான் நம்மளுடைய உயர்ந்த லட்சியமாக இருக்கக்கூடிய அந்த மறுமையில நம்மால் வெற்றி அடைய முடியும். அப்ப அதனால தான் மார்க்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலே நம்ம மறுமையில வெற்றியடைய முடியும் என்பதற்காக இந்த தகவல். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கம் தொடர்புடைய கல்வி சார்ந்த விஷயங்களை நாம் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் எப்படி ஆர்வப்படுத்துகிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் அருளிய முதல் வசனத்திலேயே இறைவன் பேசுகிறான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த இறைவனின் பெயரால் ஓதுவீராக. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, ஓதுவீராக என்று சொன்னால் படிப்பீராக, அறிந்து கொள்வீராக, தெரிந்து கொள்வீராக. அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த அடிப்படையை பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல்ல ஓதுங்கன்னு அல்லாஹ் சொல்றானா, அடுத்தது என்ன சொல்றான்? உங்களுடைய குடும்பத்தாருக்கு சொல்லுங்கள்.
அவங்களுடைய அந்த பிரச்சார வட்டம் இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக என்ன, சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லுங்கள். இதை நாம ஆழமா யோசித்து பார்த்தால் இந்த மார்க்க கல்வியுடைய அவசியத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். முதல் வசனமாக இறைவன் அருளி இருக்கிறான். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த அடிப்படையில நாம் திருமறை குரான்ல இருக்கக்கூடிய அந்த செய்திகளை அறிந்து, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்களா என்ற அந்த செய்தியை அறிந்து நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினால்தான் அதன் பிறகு நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் சொல்ல முடியும், அதன் பிறகு சமுதாயத்திற்கும் என்ன செய்ய முடியும், நம்ம இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்ப மார்க்கத்தை நம்ம அறிந்து கொள்வது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம பார்ப்பதாக இருந்தால், இப்ப நோன்பு நேரம், இப்ப இந்த நோன்பு நேரத்துல இந்த நோன்பை குறித்து இறைவன் என்ன சொல்லுகிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கூன். முந்தைய சமுதாயத்திற்கு எப்படி இந்த நோன்பை இறைவன் கடமையாக்கினானோ அதுபோன்று உங்கள் மீதும் கடமையாக்கி இருக்கிறான். எதற்காக என்று சொன்னால், நீங்கள் இறையச்சவாதிகளாக இறையச்ச பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹு அருளி இருக்கிறான். இப்ப இந்த அடிப்படையை நான் தெரிந்தால்தான் அல்லாஹ் இதுக்குத்தான் எனக்கு நோன்பு கொடுத்திருக்கிறான். நான் சாப்பிடாம இருக்கிறத வந்து அல்லாஹ் ரசிக்கிறதுக்கா, நான் தண்ணி கொடுக்காம தாகமா இருந்து கஷ்டப்படுறத பார்த்து அல்லாஹ் வந்து ரசிக்கிறதுக்கா எனக்கு நோன்பு கொடுத்துருக்கான்? இல்ல, எனக்கு நன்மை, நான் வந்து அல்லாஹ்வை அஞ்சி இறையச்சவாதியாக உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யார் பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கையும் விடவில்லையோ அவரு சாப்பிடாம இருந்தோம், தண்ணி குடிக்காம இருந்தோம், பருகாமல் இருந்தோம், அல்லாஹ்வுக்கு எந்த விதமான பயனும் இல்லை, அது தேவையில்லாத ஒன்று, அல்லாஹ்வுக்கு தேவையில்லைன்ட்டாங்க. அப்ப இதை வந்து நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் வைக்க வேண்டும். எதுக்காக நான் சொல்றேன்னா, மார்க்கத்தை தெரிஞ்சாத்தானே இது நமக்கு வந்து புரியுது. அதே மாதிரி இந்த ரமலானுடைய மாதத்துல கடைசி 10ல லைலத்துல் கத்ர் இரவை மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. அந்த கடைசி 10ல் வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுல அந்த லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அந்த ஒரு இரவு என்பது 1000 மாதங்களை விட மேலானது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே. இது தெரிஞ்சாதானே அதுக்கு நம்ம முஸ்லீம் எடுப்போம், அதுக்கான திட்டம் இடுவோம். எப்படியும் இந்த ரமலான்ல அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறான், மிஸ் பண்ணிடவே கூடாது, தகவல் தெரிஞ்சாதானே. அப்ப அதனால தான் இந்த மார்க்கத்தை நாம அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த மார்க்கத்தை அறிஞ்சிக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அது குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்க பாருங்க. யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கிறாரோ, அதாவது நடக்கிறாருன்னா என்ன அர்த்தம், முயற்சி செய்யறது.
மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், திருமறை வசனங்களை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையை நாம் அறிந்து கொண்டு வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில யார் முயற்சிக்கிறாரோ, நபிகள் நாயகம் சொல்றாங்க, அவருக்கு அதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை அல்லாஹு லேசாக்கி வைக்கிறான், இலகுவாக்குகிறான். என்ன அர்த்தம்? எப்படி நம்ம புரியுறது? இப்ப நான் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு அடிப்படையே தெரியாம யாரு சொன்னாலும் சரிதான், என்னன்னாலும் சரிதான், குரான்ல இருக்கான்னு நான் பாக்குறது இல்லை, நபிகள் நாயகம் சொன்னாங்களா நான் தெரிஞ்சுக்கிறது இல்லை, ஆதாரம் இருக்கா அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இப்படி நான் செயல்பட்டால் அல்லாஹ்வுடைய அருளினால் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா ஓகே. இன்னைக்கு எத்தனையோ குழப்பங்கள், எத்தனையோ மாற்று செய்திகளை சொல்லக்கூடிய இது தகவல்லாம் இருக்கு இல்ல. அப்ப வேறு விதமாக அமைந்து விட்டால் நான் சொர்க்கத்துக்கு எப்படி நெருங்க முடியும்? அப்ப அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு, சரியான பாதையை நோக்கி நடப்பதற்கு, திருமறை குர்ஆன் வசனங்களை தெரிந்து கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய போதனையை தெரிந்து கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யும் பொழுது அந்த பாதையை, சுவனத்திற்கான அந்த பாதையை என்ன செய்யறான் அல்லாஹ் இலகுவாக்கி வைக்கின்றான் என்பதையும் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதே மாதிரி அதுல இன்னும் எப்படி ஆர்வம் ஊட்டுறாங்கன்னா, பொதுவா மார்க்கத்துல பொறாம படக்கூடாது. இவருக்கு மட்டும் வியாபாரம் நல்லா நடக்குற, நம்மளும் அந்த கடை தானே வச்சிருக்கிறோம், நம்மளும் நல்லா ஸ்டாக்கை தம் பண்றோமே, இப்படி வேற வேற விஷயங்கள்ல உலக விஷயங்கள்ல பொறாமப்படக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. ஆனால் பொறாமை படத்தக்க ரெண்டு விஷயங்களை சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் சொல்றாங்க, அதிலும் குறிப்பாக ஒருத்தருக்கு அல்லாஹ் வேத ஞானத்தை வழங்கியிருக்கிறான். அதாவது திருமறை குரான வசனங்களை படிச்சு அந்த அறிவு இருக்குன்னு சொல்லுவோம்ல, இவர்கிட்ட கேட்டா டக்குன்னு சொல்லுவாருங்க, எங்க இந்த வசனம் இருக்கா, இது பத்தி என்ன சொல்லுது மார்க்கம் அப்படின்னு கேட்டா சொல்லுவாருன்னு நம்ம அறிஞ்சு வச்சிருப்போம்ல. அந்த மாதிரி வேத ஞானத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை பயன்படுத்தி அவர் என்ன செய்யறாருன்னா வாழ்க்கையில் கடைபிடித்து அந்த வேதத்தை ஓதி படித்து வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்ப இதை பார்த்த ஒருத்தர் என்ன செய்யறாரா, இதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி வழங்கப்பட்டா நானும் அந்த மாதிரி செய்வேன், இதுல பொறாமப்படலாம். உலகம் சார்ந்து மத்த மத்த விஷயங்கள்ல பொறாமப்பட வேண்டாம்னு மார்க்கம் சொல்லுது. இந்த விஷயத்துல என்ன செய்யலாமா, பொறாமைப்படலாம். எதற்காக நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒரு பக்கம் பார்த்தா மார்க்கத்தை அறிந்து கொள்ள முயற்சித்தால் சுவனத்திற்கு செல்லக்கூடிய பாதை எளிதாக ஆகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க பொறாமைப்படத்தக்க ஒரு அமல் என்று சொன்னால் இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதுதான் என்பதையும் நம்ம தெரிந்து கொள்கிறோம். நபி தோழர்கள்லாம் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினாங்க மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு அப்படின்னு பார்த்தா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க பாருங்க.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானும் என்னுடைய அன்சாரி தோழர் ஒருவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு முறை வைத்து செல்வோம். முறை வைத்து செல்வதுனா என்ன? ஒரு நாள் நான் போவேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில நான் இருப்பேன், அவரு வேலைக்கு போயிடுவார். இன்னொரு நாள் என்னுடைய தோழர் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு போவார், நான் வந்து வேலைக்கு போயிடுவேன். புரிஞ்சதுக்காக சொல்றேன். அப்ப எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறாங்க பாருங்க. உங்களுக்கு விஷயம் புரியுதா? மாசத்துல 15 நாள். அப்ப கால்குலேட் பண்ணி பாக்குறதா இருந்தா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவர்கள் செல்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு மாதத்திற்கு 15 நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில் இருக்கிறார்கள். எதற்கு? பல்வேறு கட்டங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்தி அருளப்படும். ஒவ்வொரு நேரங்கள்ல அருளப்படுதுல்ல. சில பேர் கேள்வி கேட்பாங்க, நபிகள் நாயகம் அமைதியாக இருப்பாங்க, அந்த நேரத்துல அல்லாஹ் வசனத்தை அருளுவான், டக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்ல. அந்த மாதிரி எந்த ஒன்றையும் அதாவது வந்து விட்டுவிடக் கூடாது, அந்த எண்ணம் தானே. எப்படி சொல்றாங்க, மேலும் எப்படி சொல்றாங்க, அன்னைக்கு என்னென்னலாம் செய்தி கிடைக்குதோ என்னுடைய தோழர் வந்தவொடனே நான் அவருக்கு சொல்லிடுவேன். நான் அது மாதிரி வெளியில போயிருக்க சமயத்துல அவரு சபையில இருக்கக்கூடிய நேரத்துல என்னென்ன செய்திகள்லாம் வருகிறதோ அவர் எனக்கு சொல்லிவிடுவார் என்று மார்க்கத்தை அறிந்து கொள்வதில் எவ்வளவு ஆர்வம் காட்டினாங்க பாருங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்குதா? நம்ம நல்லா ஆழமா யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நல்ல விதமாக வைத்திருக்கிறான். நீங்க உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா நீங்க பாலஸ்தீன மக்களை நினைச்சு பாருங்களேன், அவங்களுக்கு என்ன நிலைமை? சகருக்கு இப்ப நம்மளை கேட்டா எல்லாம் சொல்லுவோம், பாய் நான் எங்க வீட்டுல அது பாய், எங்க வீட்டுல இது பாய், எங்க வீட்டுல பிரியாணி பாய். அவங்க நிலைமை என்ன? தண்ணி தான், சாப்பிட்றதுக்கு ஒண்ணும் கிடைக்கல. நோன்பு திறக்கிறதுக்கு இப்ப நம்ம ஜிம்மாலாம் முடிச்சுட்டு போனா நம்ம சகோதரிகள் தாய்மார்கள் இப்பத்துல இருந்தே என்ன செய்வாங்க, அதுக்கான வேலைகளை ஆரம்பித்து விடுவார்கள். ஆனா அங்க என்ன நிலைமை? குடிக்கிறதுக்கு என்ன, அங்கே தண்ணி தான், நோன்பு திறக்கிறதுக்கு தண்ணி தான். இப்படி இருந்தும் அவங்க என்ன செய்யறாங்க, மார்க்கத்தை வலுவாக உறுதியாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அந்த மக்களுக்காக அதிகமா நம்ம துவா செய்யணும். அது ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் நாம நம்மளுடைய நிலைகள்ல உதாரணத்துக்கு சொல்றேன், அல்லாஹ் வந்து அந்த இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்க நம்மளை எவ்வளவு நல்லா வச்சிருக்கிறான். நம்ம மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு நேரம் ஒதுக்குறோம். இந்த ரமலான் மாசத்துல ஒதுக்குறோமா? குரானோட வந்து தொடர்பு வைக்கிறோமா? குரானை நம்ம வந்து ஓதுறோமா? அப்ப இதையெல்லாம் என்ன செய்யணும், நம்ம கவனத்தில் வைக்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்க்கத்துல அனைவருமே மார்க்கத்தை அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒண்ணுங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக தாய்மார்கள், சகோதரிகள், பெண்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. என்ன காரணம்?
ஒரு சகோதரி அவங்க மார்க்கத்தை அறிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், ஏன்னா பிள்ளைகளோடு அவங்க தான் நேரத்தை அதிகமா செலவழிப்பாங்க. இது யதார்த்தமான ஒண்ணு. நம்மளும் இருப்போம், நம்மளும் சொல்லிக் கொடுப்போம், தொழுகைக்கு பிள்ளைகளை வந்து அழைத்து வருவோம், அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் அதிகமான நேரம் யாரோடு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாயோடு தானே இருக்கிறாங்க. அப்போ ஒரு சகோதரி அவங்க மார்க்கத்தை அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதுல அந்த காலத்தில் வாழ்ந்த சஹாபிய பெண்கள் அவங்க எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை, நாங்க மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு, திருமறை குர்ஆன் வசனங்களை தெரிந்து கொள்வதற்கு உங்கள்கிட்ட வந்து அணுகலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களை சுத்தி எங்களை அணுக விடாமல் எப்ப பார்த்தாலும் யாரு தான் இருக்கிறாங்க, ஆண்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க எங்களுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்குங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு கேட்கின்றார்கள். இதுல இன்னொரு செய்தி இருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஆண்கள்லாம் வந்து எவ்வளவு ஆர்வமா இருந்தாங்க பாருங்க. இன்னைக்கு இருக்க அந்த நிலை, அல்லாஹ்வுடைய தூதரோடு அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பது இந்த செய்தியிலிருந்து நமக்கு தெரியுது பாருங்க. உமர் அலி அவங்க சொன்ன செய்தியிலையும் நமக்கு தெரியுது, முறையை வச்சு சென்ற ஆள்கள் அப்படின்னு தெரியுது. இந்த செய்தியில என்ன தெரியுது? அவங்க குற்றச்சாட்டே அதுதான், நாங்க பெண்களாக இருக்கக்கூடிய நாங்க மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தூதர்கிட்ட நாங்க வந்தா என்ன நடக்குது? ஆண்கள் தான் இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க எங்களுக்காக ஒரு நாளை ஒதுக்குங்க என்று மிக ஆர்வமாக அவர்கள் கேட்டார்கள் என்ற செய்தியெல்லாம் நமக்கு கிடைக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சகோதரிகளும் தாய்மார்களும் கூட என்ன செய்யணும், இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும், அதற்காக முயற்சிக்க வேண்டும். அதே மாதிரி உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய அவங்க, இவங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்திற்கு பின்னால் அபூபக்கர் அலி அவங்க என்ன செய்யறாங்க, உமர் அலி அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து என்னை கூட்டு போங்க, உம்மு ஐமன் இருக்காங்களே அவங்கள போய் வந்து பார்த்துட்டு வரலாம், அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, பார்த்துட்டு வருவாங்க, அதே மாதிரி போயிட்டு வருவோம் என்று சொல்லி போகும் பொழுது அவங்களுடைய அந்த கவலையை பாருங்க. அதுக்காக சொல்றேன் இந்த செய்தியை. மார்க்கம் சார்ந்து எந்த அளவுக்கு அவங்க கவலைப்பட்டாங்க, எந்த அளவுக்கு அவங்க ஆர்வமா இருந்தாங்க, அதுக்காக சொல்றேன். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, அவங்களுடைய இல்லத்திற்கு செல்லும் பொழுது ஒரே அழுகை. உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரே அழுகை. இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம விட்டு சென்று விட்டார்கள், அதுக்காக கண் கலங்குறாங்க போல இருக்கு, அழுகுறாங்க போல இருக்கு. அப்ப ஆறுதல் சொல்றாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அல்லாஹ் கிட்ட இருக்கிற அந்த நன்மைகளை அடையிறதானே நல்லது, உங்களுக்கு தெரியாதா, இதுக்கு போய் கவலைப்படுறீங்களே அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்றாங்க. அவங்க அதுக்கு மறுமொழி சொல்கிறார்கள், நான் அதுக்காக அழுகிறேன்னு நினைச்சீங்களா? இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இருப்பதுதான் சிறந்தது என்பதை நானும் அறிந்திருக்கிறேன். நான் அழுகிறது எதுக்கு தெரியுமா? வகி செய்தி வருவது நின்று விட்டது. கவலை பார்த்தீங்களா? வேற எதுவும் கவலை இல்லைங்க அவங்களுக்கு. இறை தூதர் சென்ற பின்னால் வகி செய்தி வராதல்ல. கடைசி இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவத்தின் முத்திரை. அவ வகை செய்தி இறைவனுடைய அந்த தொடர்பு அருந்து விட்டது. அல்லாஹ்வுடைய வேத செய்திகள் வகை செய்திகள் வந்து வரவில்லையே, அதுதான் என்னுடைய கவலை என்பதாக அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியும் இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரெண்டு பேரையும் அல செய்து விடுகிறது என்று நாம புகாரில வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப சகோதரிகள் என்ன செய்யணும்? தாய்மார்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இதுல குறிப்பா இதுல நம்மளுடைய ஒரு பங்கு இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி பல சபைகள்ல ஆண்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நம்ம ஜமாத்தின் சார்பாக பெண்கள்லாம் ஜும்மாவுக்கு வரலாம், தொழுகைக்கெல்லாம் வரலாம், பள்ளிக்கு வரலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் நம்ம பிரச்சாரம் செய்த பிறகு அதற்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதுல கூடுதலா நம்ம கவனம் செலுத்த வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு என்று பிரத்யேகமாக நம்ம அத்தனை பேருமே கல்வியை தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். அவர்களுக்கு மார்க்க கல்வி என்பது ரொம்ப முக்கியமானது. ஒரு குடும்ப நலனுக்கே ரொம்ப முக்கியம், ஒரு சமுதாயத்திற்கே ரொம்ப முக்கியம். அப்ப அதுல வந்து நாம அத்தனை பேரும் கவனம் செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு குடும்பத்துல நம்ம இருக்கிறோமா, நம்ம குடும்பத்தில அந்த மாதிரி பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு மார்க்க கல்வி கிடைக்கிறதா, அதை நம்ம உறுதிப்படுத்தணும். அதே மாதிரி சமுதாயத்துல இருக்கக்கூடிய நமக்கும் அந்த அக்கறை இருக்கிறது. என்ன காரணம்? எல்லாரும் இல்லைங்க, ஒரு சில பேர் மார்க்கம் தெரியலன்னா என்ன நடக்குது, மாற்று வழியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வுலாம் இருக்கா இல்லையா? அப்ப சமுதாயத்தை சேர்ந்த நம்மளும் என்ன செய்யணும், பார்க்கணும். இதுல நம்மளுடைய ஜமாத்தை பொறுத்த மாட்டில் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நம்மளுடைய ஜமாத்தின் சார்பாக பெண்களுக்கு என்று என்ன செய்யறோம், நம்ம பிரத்யோகமாக அவர்களுக்கான இஸ்லாமிய அடிப்படைகளை அறிந்து கொள்வதற்கு நம்ம வகுப்புகள் நடத்துறோம். அதே மாதிரி மார்க்கத்தை அறிந்து ஆலிமாவாக ஆக வேண்டும் என்பதற்காக கல்லூரியை நம்ம நடத்துகிறோம். அது மாதிரி நிறைய இடங்கள்ல நம்மளுடைய மாவட்டங்கள்ல நம்மளுடைய ஜமாத்தை சார்ந்த மாவட்டங்கள் என்ன செய்யறாங்க, ஆங்காங்கே வந்து கல்வி நிறுவனங்கள் நடத்தப்படுகிறது. நாம் என்ன செய்யணும், இதை கவனித்து இந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய பகுதியில இருக்கிறாங்களா, அவங்கள கொண்டு போய் நம்ம சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அவங்களுடைய பெற்றோர்களை அணுகி, நிறைய பேருக்கு வழி தெரியாதுங்க, ரூட்டு தெரியாது, எப்படி போகணும். இப்போ நீங்க நம்ம இந்த மாதிரி கல்லூரியில சேர்க்கக்கூடிய நேரத்துல இன்னொரு நன்மை என்ன கிடைக்குது, அவங்க ஏகத்துவ கொள்கையை அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குல்ல.
சத்திய கொள்கையை புரிந்து கொள்வதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப இதையெல்லாம் நம்ம கவனத்துல வைக்கணும். இதுவும் ஒரு விதமான dawha தானே. நபிகள் நாயகம் சொன்னாங்கல்ல, உங்க மூலியமாக ஒருவர் நேர்வழிக்கு வந்தால் சிகப்பு ஒட்டகங்கள் அதை விட உங்களுக்கு நன்மை இருக்குன்னு சொன்னாங்கல்ல. அப்ப இதையெல்லாம் கவனத்தில் வைத்து நம்மளுடைய சமுதாயத்துடைய நலனை கருதி, நம்மளுடைய குடும்பத்துடைய நலனின் கருதி, குறிப்பாக இஸ்லாமிய சகோதரிகள், தாய்மார்கள், பெண்கள் அவர்களுடைய நலனை கருதி இது போன்ற வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல தாய்மார்கள், சகோதரிகள் அவங்களும் என்ன செய்யணும்? அன்றைக்கு எப்படி அந்த நபி தோழியர்கள், சஹாபிய பெண்மணிகள் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு எப்படி ஆர்வம் காட்டாங்களோ, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து எங்களுக்கு ஒரு நாளை வந்து ஒதுக்கி கொடுங்க என்று கேட்டார்களோ, அது மாதிரி வந்து உம்மை ஐமன் அவர்கள் இறை செய்தி வகை செய்தி நின்று விட்டதற்காக எப்படி வந்து அவர்கள் வருத்தம் தெரிவித்தார்களோ, அழுதார்களோ, அதுல இருந்து நம்ம பாடம் படிக்கணும். இப்ப உலகம் சார்ந்து பல்வேறு கல்வியில நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டிருக்கிறது. நம்ம அதுல அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது தேவை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை தாண்டி அந்த உலக கல்வியை நாம் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறதே, அது போன்று மார்க்க கல்வியும் நாம் பார்க்க தவறிவிடக் கூடாது. அதுதான் நம்ம கருத்து. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உலக கல்வி ஒரு பக்கம் நமக்கு தேவை, சமுதாயம் முன்னுக்கு வர வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கத்துல மார்க்கம் சார்ந்த விஷயங்களையும் அறிந்து கொள்வதற்கும் என்ன செய்யணும், நாம கவனத்தில் வைக்க வேண்டும். அதனால சமுதாய பெருமக்கள், குடும்பத்தார்கள், அதே போல தாய்மார்கள், சகோதரிகள் அனைவரும் மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதற்கு ஆர்வப்பட வேண்டும். குறிப்பாக இந்த வாய்ப்புகளை என்ன செய்யணும், பயன்படுத்தணும். அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, மார்க்கத்தை அறிந்து கொள்வதனால் நம்மளால என்ன செய்ய முடியும், சரியான முறையில இந்த மார்க்கத்தை பேண முடியும், நிறைய நன்மைகளை அதனால் அடைய முடியும். அப்படிதானங்க? இப்ப தெரியாம தப்பும் தவறுமா செஞ்சு தீமைகளை நோக்கி பயணிப்பதற்கு பதிலாக தொழுவணுமா, நான் இப்படிதான் தொழுவணும், ஒது செய்யணுமா, நான் இப்படிதான் செய்யணும், ருக்கு செய்யணுமா, இப்படிதான் செய்யணும் என்று மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் ஒருவர் அறிந்து நாம செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக முயற்சி செய்யும் பொழுது, அதை நோக்கி பயணிக்கும் பொழுது சுவனத்திற்கு செல்லக்கூடிய அந்த பாதையை அல்லாஹ் இலகுவாக்குகிறான். அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் இந்த செய்தியை கவனத்தில் வைத்து நாமும் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் குடும்பத்தை சார்ந்த பெண்களும் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வப்பட வேண்டும். அதற்கு இது போன்ற வாய்ப்புகளை நாம் நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.